Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா எந்த வித ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது, இன்டர்வியூவும் கிடையாது. நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷனில் வாங்கின மார்க் வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் எப்படி மார்க் வச்சு ரெக்ரூட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த ஜாபுக்கும் பார்த்தீங்கன்னா மார்க் வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 2000க்கும் மேலே வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. எல்லா போஸ்டிங்ஸுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கும். இனிஷியல் சேலரியே 19,500லேருந்து மேக்ஸிமம் 71,900 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா MRB அப்படின்னு சொல்லுவோம். இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நவம்பர் 24ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் இன்வைட் பண்ணுறாங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Auxiliary Nurse Midwife அல்லது Village Health Nurse. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2147 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு பெண்கள் விண்ணப்பிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ பெண்கள் மட்டும் விண்ணப்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா போஸ்டிங்ஸுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கும். 38 மாவட்டங்களையும் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். So post name auxiliary nurse midwife அல்லது Village Health Nurse. அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ்லாம் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தங்க இருப்பாங்க, Auxiliary Nurse Midwife அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வேக்கன்சிஸ் தான் இப்போ ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ் இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே 19,500லேருந்து 71,900 வரைக்கும் மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்சஸும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா பே மேட்ரிக்ஸ் லெவல் 8 சொல்லியிருக்காங்க. ஸோ அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு 25,000க்கும் மேலே உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் 11/10/2023. ஸோ 2023 வருடம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பரும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எகெயின் நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் இங்கே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் 2023 அந்த நோட்டிஃபிகேஷன் அகைன் பண்ணி ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அப்ளை பண்ண வேணாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக நவம்பர் 24ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஃபீஸஸுமே இருக்குது. அந்த ஃபீஸஸுமே நீங்கள் ஆன்லைனில் பெய்ட் பண்ணுறதுக்கு டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் SC category, SCA, ST, DAP அதாவது PWD category இவங்களுக்கெல்லாம் 300 ரூபாய் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மற்றவங்க எல்லாமே 600 ரூபாய் நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். அந்த ஃபீஸையும் ஆன்லைன் மூலியம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ பெய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதாவது மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டோட அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.mrb.tn.gov.inங்கிற இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் முக்கியமாக அப்ளை பண்ணுறப்ப வேலிடான mail ID and mobile number தரணும். அது வந்து கரண்ட்டில் இருக்கணும். அதேமாதிரி கரண்ட்டில் ஆக்டிவான டீட்டெயில்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினருமே எலிஜிபிள் தான். பெண்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் நியூஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும், அதர் குவாலிஃபிகேஷன்ஸ் அதெல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணி ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணணும். ப்ரீவியூ பார்த்துட்டு டிக்ளரேஷன் டிக் பண்ணிவிட்டு பேமெண்ட் செக்ஷன் போகணும். ஸோ பேமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து ஃபீஸ் பெய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் பெய்ட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் நீங்கள் பிரிண்ட் அவுட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும், எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதர் குவாலிஃபிகேஷன் சொல்லி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபோட்டோ, சிக்னேச்சர், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என்ன ஃபார்மேட்டில் என்ன சைஸில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கிட்டு ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கொரிண்டம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நவம்பர் 24ஆம் தேதி. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2147 Auxiliary Nurse Midwife அல்லது Village Health Nurse கோர்ஸுக்கு பெண்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயுமே அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2023 அக்டோபர் 11ஆம் தேதி வந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து அப்ளை பண்ண வேணாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் பார்த்தீங்கன்னா 1/7/2025. அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு மீட் ஆகுதுன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான்.
ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபார் ஆல் கேட்டகரிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா no maximum age limit. Different abled பர்சனுக்கும் same அதே தான், டெஸ்டிடியூட் விடோஸ்க்கும் சேம் அதே தான். ஓகேங்களா? மினிமம் ஏஜ் லிமிட் 18 வயதுலேருந்து மேக்ஸிமம் 60 இயர்ஸ் வரைக்கும், அதாவது நீங்கள் ரிட்டையர்டு ஏஜ் வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் இங்கே கொடுத்துருக்காங்க. So based on the marks, அதாவது உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அவங்க இந்த போஸ்ட்டுக்கு சொல்லியிருக்க குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10th முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் கோர்ஸ் அல்லது டிப்ளமோ கோர்ஸ் பார்த்தீங்கன்னா Auxiliary Nurse Midwife கேட்டகரியில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன்ஸில் நீங்கள் வச்சுருக்க மார்க்கை வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ, ஓரல் டெஸ்ட் இதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மார்க் வந்து என்ன ரேஷியோவில் எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10th முடிச்சுட்டு இப்போ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 10th வாங்கின மார்க்கை 40%க்கு எடுத்துப்பாங்க. டிப்ளமோ அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸில் நீங்கள் வாங்கின மார்க்கை 60%க்கு எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் 12th முடிச்சுட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே 10th mark தான் அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. 10th என்ன மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதை 40%க்கும், சர்டிஃபிகேட் கோர்ஸ் அல்லது டிப்ளமோவில் நீங்கள் வாங்கின மார்க்கை 60%க்கும் எடுத்துகிட்டு மொத்தமாக 100%க்கு கால்குலேட் பண்ணிவிட்டு அதில் ஹையஸ்ட் மார்க் வச்சுருக்கவங்கள ஹையர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், 12th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், அல்லது டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் மார்க் பேசிஸில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். உங்களுக்கு 2000க்கும் மேலே வேகன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. முக்கியமாக பெண்களுக்கான வேகன்சிஸ் இப்போ ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு 38 மாவட்டங்களையும் வேகன்சிஸ் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்கள் ஊர்லேயே உங்களுக்கு Village Health Nurse போஸ்ட்டோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.